அவர்கள் தான் இந்த விஷயத்தை எல்லாருக்கும் கொண்டு வந்து கிராமப்புறங்களை சேர்த்தாரு. அதே போல எல்லா பக்கத்துக்கும் அது போகுது. அது மாதிரி நிறைய நல்ல திட்டங்களை கையில் வைத்திருக்கிறோம். வாய்ப்பு கொடுங்கன்னு உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். மாம்பழ சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுங்கம்மா. ஏன்னா அது வந்து நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான ஒரு வாக்கு. நீங்க இன்னைக்கு போடுற ஓட்டு நம் குழந்தைங்க நாளைக்கு நல்லா இருப்பாங்க. ஏன்னா போராட்டம் போராட்டம் நம்ம வாழ்ந்துட்டோம், நம்ம பசங்களாவது நிம்மதியா இருக்கணும். அதனால மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு போடுங்க. ஓட்டு பெட்டி உங்களுடைய பூத்துல இந்த மாதிரி ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும். முதல் ஓட்டிங் மிஷின்ல ஆறாவது வரிசை எண், ஆறாவது சீரியல் நம்பர்ல என் பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். சின்னத்து பக்கத்துல இருக்கிற பட்டனை அமுத்துங்க. சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க. சத்தம் வரலன்னா நீங்க ஓட்டு போடலைன்னு அர்த்தம், உங்க வாக்கு பதிவாகவில்லை என்ற அர்த்தம். இந்த சத்தம் வரும், அந்த சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு போடும் ஒவ்வொரு ஓட்டும் நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான ஓட்டு. நீங்க மாம்பழ சின்னத்துக்கு போடும் ஒவ்வொரு ஓட்டும் இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறுவதற்கான ஓட்டு. ஏன்னா நல்ல திட்டங்கள் வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க, மாம்பழ சின்னம் மட்டும்தான் கொடுக்கும். நம்ம கிட்ட நல்ல கூட்டணி கட்சிகள் இருக்காங்க, சகோதரர்கள் இருக்காங்க, எல்லாருமே சேர்ந்து நல்லது செய்ய காத்து கொண்டிருக்கிறோம். மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் மகளிரின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், வெற்றியின் சின்னம், உழைப்பாளிகளின் சின்னம்.
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.
நன்றி.
ரொம்ப எல்லா பெண்களும் வந்திருக்கிறீங்கம்மா. வேட்பாளர் ரொம்ப மகிழ்ச்சியா போறாங்க. வெற்றி பெறது உறுதி. எங்கிட்ட சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த பஞ்சாயத்துல மல்லிகை பஞ்சாயத்துல இவ்வளவு பெண்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி சந்தோஷமா போறாங்க. எனக்கு நீங்க ஓட்டு போட்ட மாதிரி எல்லாரும் மாம்பழத்தை ஓட்டு போடுங்க. போலாம் போ போலாம்.